அது எப்படி தான் விளையாட்டுக்கு சொல்லுவ விருப்பம் இல்லாமயா சொல்லுவ விருப்பம் இல்லாம தான் சொன்னேன் இங்க எனக்கு நான் மைண்ட் மெண்டலி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குங்க ஒரு மாதிரி இருக்கு ஏன் என்ன மாதிரி டிஸ்டர்பு சொல்லு இன்னைக்கு முடிச்சிரோம் பணமா இல்ல என்ன இது லைஃப் போயிடுச்சுங்க குடிகாரன கல்யாணம் பண்ணிட்டு குடிகாரனோடயா நான் அவனுக்கு அடிச்சு இப்ப நான் பேசுறேன் என்னன்னு

தாலியே நான் தான் கட்டணும் அருள் நீங்க கிண்டல் நீங்க கிண்டல் பண் நீங்க கிண்டல் கிண்டலா சொல்ல போய் நான் சொன்னேன் உங்க கேரக்டர் கேத்த மாதிரி நான் சொன்னேன் மத்தபடி நான் விளையாட்டுத்தனமாதான் தான் சொன்னேன் நான் சீரியஸா தான் சொன்னேன் அது எனக்கு என்ன தெரியும் நீங்க விளையாட்டுத்தனமா உங்க கேரக்டர் விளையாட்டுத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் விளையாட்டுத்தனமா தான் சொன்னேன் அப்ப நான் முத்தம் கொடுத்ததெல்லாம் பொய்யா நெத்தில நான் நெத்தில முத்தம் கொடுத்ததெல்லாம் பொய்யா எல்லாமே பொய் தான் எல்லாமே பொய் தான் அப்ப அந்த பெட்ரோல் பங்க்ல வச்சு மீட் பண்ணதும் போய் எல்லாமே போய் லண்டன் கஃபைல வச்சு மீட் பண்ணதும் போய் தான் எல்லாமே போய் தான் அப்ப சிரிச்சினா டென்ஷன் ஆயிடும் பதுக நில்லு நீ இப்ப எந்த சேஷன்ல இருக்க சொல்லு நான் நேர்ல வரேன் எதுக்கு மூஸ்லி இப்படி பண்ற இல்ல நான் நேர்ல வரேன் அப்ப நீ போய் நீ சொல்ல நான் ஏத்துக்கறேன் மூஸ் மாதிரி பண்ணாத ஆமா நான் கூட இருக்கும்போது தான் நிம்மதியா ஹாப்பியா இருந்தேன் அப்படி நிட்டு இப்ப என்ன இப்படி பண்ற நில்லு எந்த சொன்னா புரிஞ்சிக்கோங்க புரியணும் எதுக்கு சரி ஒரு பத்து நாள் நான் ஆசையா இருக்கேன் தூத்துக்குடி வந்தா சொல்றேன் சரிங்களா கண்டிப்பா வந்தா சொல்றேன் நான் உங்களுக்கே தெரியும் நான் அப்டேட் இருக்கேன் இன்னைக்கு இருக்கேன் சரி

నా టీ నాకు సాఫ్ట్వేర్ ఉంది కిచెన్ లో ఒకంత పాప బెడ్ రూమ్ లో ఒకంత రైమ్స్ పాతేట ఆ సౌండ్ గాడిచి హ్మ్ ఆ సౌండ్ గా యా సౌండ్ అవలే అటెండ్ మని ரொம்ப కష్టమా ఏదికి ఏదికి ఒక 10 నాల్ గడిచాదు నేను తోటి ఉందా చూడరం చెరే ఇప్పుడు కష్టం పో உனக்கு பேச விருப்பம் இல்ல பையன் நான் சாப்பிட்டுட்டேன் என்ன ஏத நீ என்ன காலையிலயும் டூட்டி மதியமும் டூட்டி நைட்டு டூட்டி எஸ் பி நம்பர் இருக்கா இல்லையா உன்ட்ட ஸ்டேஷன் பாரா எப்படி இருக்கும்னா காலையில எட்டு டு பதினொன்னு திரும்ப ரெண்டு டு சாயந்தரம் ஆறு திரும்ப நைட்டு ஒன்பது டு காலையில எட்டு ஸ்டேஷன் டூட்டி சரிங்களா ஸ்டேஷன் பாரா ஒன் டே டியூட்டி கணக்கு வரும் இடையில இடையில ரெஸ்ட் இடல இந்த இந்த பாரு பஸ்ஸுக்காரன் நம்மளுக்கு ஹாரன் அடிக்கான் நம்மளுக்கு அடிச்சாலே பிடிக்காது என்ன சவுண்ட் கம்மியா இருக்கு நீ ஏதோ சொல்ற தூக்கம் வருது எல்லாரையும் அனுப்பி விட்டு பார்த்து நிம்மதியா தூங்கணும் ஸ்டேஷன் கூட நான் வரட்டா வேண்டாங்க ஏக்கு உம் நிம்மதியா தூங்கணும்னு இருக்கேன் ஆஹ் உம் நிம்மதியா தூங்க போறியா என்ன உனக்கு என்ன நிம்மதி இல்லாம என்ன இருக்கு நிம்மதி இல்லாம எப்படி இருக்க என்ன நிம்மதி இல்ல உனக்கு என்ன நிம்மதி இல்ல உம் சரி இருக்கு நான் வெளிய போய் அடிக்க வைக்க